வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம தக்காளி சட்னி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே கடாயை வச்சுட்டு அடுப்பு பற்ற வச்சுக்கோங்க. அப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. உங்கள் வீட்டில் என்ன எண்ணெய் இருக்கோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல. எண்ணெய் சூடானதுக்கப்புறம் கடுகு, சீரகம், கடலைப்பருப்பு கொஞ்சம், உளுந்து கொஞ்சம், அப்புறம் கருவேப்பிலை. டைட்டாக பிடிச்சிக்கோ. கருவேப்பிலை, அப்புறம் இஞ்சி கொஞ்சம், பூண்டு கொஞ்சம் போட்டு வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. அடுத்து காஞ்ச மிளகா. காஞ்ச மிளகா வந்து நீங்கள் எப்பவும் நார்மலாக போடுறத விட ஒரு 2-3 மிளகா கூடவே போட்டுக்கோங்க. ஏன்னா வந்து வேர்க்கடலை போடுறீங்கல்ல, இப்போ போடும்போது வந்து காரம் வந்து கம்மியாக தெரியும். அதனால் வந்து காஞ்ச மிளகா கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கோங்க. எதுவும் செய்யாது, காரம் அவ்வளோவா தெரியாது போட்டிங்கனாலும். அதுக்கப்புறம் வந்து தக்காளி. தக்காளி ஆட் பண்ணிட்டு தக்காளி நல்லா வதங்கட்டும். உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ஆல்மோஸ்ட் ஃபினிஷ் ஆயிடுச்சு சட்னி. இப்போ வந்து இதில் இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் கொத்தமல்லி தழை போட்டும் கூட இறக்கிட்டு அதை அரைச்சிங்கனாலும் அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். வேர்க்கடலை போட்டு அரைச்சிங்கன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து வேர்க்கடலை போடுறேன். ஓகே, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.